வணக்கம். மத்திய அமைச்சர் வீரப்ப மொய்லி தலைவராக உள்ள அறக்கட்டளை தனியார் நிறுவனத்திடமிருந்து கோடிக்கணக்கில் நன்கொடை பெற்றிருப்பது அம்பலமாகியுள்ளதால் அவருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பெட்ரோலியத்துறை அமைச்சர் வீரப்ப மொய்லி கிஷான் சபா என்ற அறக்கட்டளையின் தலைவராகவும் உள்ளார். கடந்த ஆண்டில் மத்திய கார்ப்பரேட் விவகாரத்துறை அமைச்சராக வீரப்ப மொய்லி இருந்தபோது அவரது அமைச்சகத்தின் கீழ் வரும் பிரபல தனியார் நிறுவனம் ஒன்றிடம் இருந்து கிஷான் சபா அறக்கட்டளை சுமார் ஆறு கோடி ரூபாய் வரை நன்கொடை பெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறக்கட்டளையின் ஆண்டறிக்கை மற்றும் உறுப்பினரான வீரப்ப மொய்லியின் மகன் ஹர்சா மொய்லி தனது பங்குதாரருக்கு அனுப்பிய இமெயிலிலும் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிட்ட தனியார் நிறுவனம் நன்கொடை அளிக்க ஒப்புக்கொண்டதை வீரப்ப மொய்லியே உறுதிப்படுத்தியதாகவும் அவரது மகன் ஹர்சா தனது மெயிலில் குறிப்பிட்டுள்ளார். வீரப்ப மொய்லி தனது அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தியதே இந்த நன்கொடையை பெற்றிருக்கலாம் என்று புகார் எழுந்துள்ளதால் அவரது அமைச்சர் பதவிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தற்பொழுது வீரப்ப மொய்லி பெட்ரோலியத்துறை அமைச்சராக உள்ள உள்ள நிலையில் ரிலையன்ஸ் பெட்ரோ கெமிக்கல் நிறுவன உயர் அதிகாரி ஆனந்த் ரவி என்பவர் மொய்லியின் மகனது நிறுவனத்தின் ஆலோசகராக இருப்பதும் அம்பலமாகியுள்ளதால் அவருக்கு சிக்கல் அதிகரித்துள்ளது. இந்த பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் எழுப்பும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.